இங்க இருக்க சம பாருங்க. 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 15 பெண்கள் 12 நாட்களில் செய்தனர். அப்படி என்றால் 512 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை 32 பெண்கள் எத்தனை நாட்கள் செய்ய ஆகும்? எத்தனை நாட்கள் ஆகும் அந்த பாயின்? ஸோ அந்த பாயிங்கிறத நமக்கு இங்கே வேலை. ஸோ நமக்கு ஃபார்முலா தெரியும். என்ன ஃபார்முலா? PDH divided by W அப்படின்னு சொல்லுவோம். PDH அப்படின்னா PDH ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். PDH divided by W. பெருக்கல் போட்டுக்கிட்டிங்கன்னா P1 D1 H1 divided by W1 equal to P2 D2 H2 divided by W2 அப்படின்னு எழுதிக்கலாம். ஸோ இந்த இடத்துல என்னதுன்னா பிங்கிறது பர்சன் வேலையாட்கள், டிங்கிறது டேஸ் நாட்கள், ஹெச்ங்கிறது ஹவர்ஸ் நேரம், கீழே டபிள்யூங்கிறது வேலை. ஸோ இதில் நம்ம சம்ல போட்டாலே நமக்கு ஆன்சர் வந்துடும். இப்போ நமக்கு இங்கே எத்தனை கொடுத்துருக்காங்க? 180 மீட்டர் நீளமுள்ள ஒரு பாய். ஸோ இங்கே வேலையாட்கள்ங்கிறதா நமக்கு அந்த பாய் 180 மீட்டர். ஸோ கீழே 180 மீட்டர் நான் போட்டுட்டேன். இந்த சைடு என்ன வருது? 512 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ 512. மேலே இருக்கிறதெல்லாம் ரிமைனிங் மல்டிபிள் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். 15 ஒரே லைன்ல கொடுத்தது. 15 பெண்கள் 12 நாள் வேலை செய்கிறாங்க. இங்கே என்னது? 32 பெண்கள் எத்தனை நாள் வேலை செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை சால்வ் பண்ணிட்டாலே போதும். ஸோ 512 கேன்சல் பண்ணிக்கலாம். எந்த டேபிள் வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம், நமக்கு என்ன வருதோ அதில். ஸோ இங்கே பார்த்தோம்னா இப்போ இங்கே 15, இங்கே 180. ஸோ இது அஞ்சாம் வாய்ப்பாடுலேயே வகுப்படலாம், அடிக்கலாம். இல்லை மூணாம் வாய்ப்பாடு போனாலும் போய்க்கலாம், நம்ம விருப்பம் தான். ஸோ இது 15 வந்து நான் அஞ்சாம் வாய்ப்பாடு போடுறேன். மூவஞ்சு 15, இது மூவஞ்சு 15, மீதி 3. ஸோ ஆறஞ்சு 30 வரும். ஸோ திருப்பி இது மூணாம் வாய்ப்பாடில் ஒரு டைமு, இது ஒரு டைமு, இது ரெண்டு டைமு, 12. இந்த 12க்கும் இந்த 12க்கும் கேன்சல். அதே மாதிரி இங்கே பாருங்க 32 512. ரெண்டாம் வாய்ப்பாடில் கூட அடிச்சுக்கலாம். ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிச்சிங்கன்னா 4 2 2 6 2 12. இது பார்த்தோம்னா 6 2 12. இது 2 2 4, மீதி 1, ஐ 2 10, மீதி 1, 6 2 12. திருப்பி இது ரெண்டாம் வாய்ப்பாடில் 8 டைம், இது ஒரு டைம், இது ரெண்டு டைம், மீதி 1, 8 2 16, 128. திருப்பி இது ரெண்டாம் வாய்ப்பாடில் 4 டைம், இது 6 2 12, 6 2 12, இங்கே 4 2 8. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டேரெக்டாக நாலாம் வாய்ப்பாடு போய்க்கலாம், இல்லை ரெண்டாம் வாய்ப்பில் போய்க்கலாம். 2 2 4. ரெண்டாம் வாய்ப்பில் போகிறப்ப நம்ம தப்பு அதிகமாக நடக்காது. 2 6 2 2 4. இது ரெண்டாவது வாய்ப்பாடில் போகிறப்ப 4 2 2 6 2 12. ஸோ நமக்கு ரிமைனிங் என்ன கடைசியாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் 1ன்னு இருக்கு. எல்லாமே மல்டிபிள் ஆகி டிவைட் பண்ணுறப்போ 1 கிடைக்குது. ரைட் சைடில் கேள்விக்குறி மேலே எல்லாமே நமக்கு என்னவாயிடுது? கேன்சல் ஆகிடும். மேலே எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ கீழே அப்போ மேலே எல்லாம் கேன்சல் ஆகுதுன்னா 1 இன்ட்டுன்னு இருக்கும்.
அப்போ 1 இன்ட்டு கேள்விக்குறின்னு இருக்கும், டிவைடட் பை கீழே என்ன இருக்கு? 16ன்னு இருக்கு. ஸோ நம்ம கேள்விக்குறி வேணும்னா ஈக்குவல் சார் இதை கொண்டு போயிட்டீங்கன்னா 1 இன்ட்டு 16 16 ஈக்குவல் டு கேள்விக்குறி. கேள்விக்குறின்னு வச்சுக்கோங்க, இல்லை எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆன்சர் என்ன? 16. என்ன கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல? நாட்கள். ஸோ நாட்கள்ங்கிறது எத்தனை நாட்கள் நமக்கு? 16 நாட்கள் அப்படிங்கிறது ஆன்சர். 16ங்கிறது ஆன்சர். இந்த ஃபார்முலாவே போதும்.
இங்கே சம்ம பாருங்க. 250 லிட்டரின் 12% என்பது, 250 லிட்டரின் 12% என்பது 150 லிட்டரின் எத்தனை சதவீதத்திற்கு ஈக்குவல் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது 250 லிட்டரில் 12%னா 150 லிட்டரில் எத்தனை சதவீதம்? ஸோ இந்த சதவீதத்தை நம்ம 12 எக்ஸ்ன்னு வச்சுக்கலாம். அந்த பர்சன்டேஜை பற்றி கணக்கில் வேணாம். அப்போ 250 இன்ட்டு 12 பை இந்த இடத்துல 150 ஈக்குவலுக்கு இந்த சைடு கொண்டு வந்துட்டா 150ன்னு வந்துடும். இது எக்ஸ் பர்சன்டேஜ் அங்கேயே இருக்கட்டும். இதுக்கு 0க்கு 0 கேன்சல், 0க்கு 0 கேன்சல். இந்த இடத்துல 15 25 வகுப்படும். இது 5 வாய்ப்பில் 3 டைமு, இது 5 டைமு. இந்த 3 இந்த 12 4 டைமு. ஸோ ரிமைனிங் எவ்வளோ இருக்குது? 5 20. 20% தான் எக்ஸோட பர்சன்டேஜ். எக்ஸோட பர்சன்டேஜ்.
கொடுத்துருக்க சம் பாருங்க. 250 லிட்டரின் 12% என்பது 150 லிட்டரின் டேஸுக்கு சமமாகும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா 250 லிட்டர் அப்படிங்கிறது லிட்டரின் 12% அப்படின்னா இப்படி வரும். 250 இன்ட்டு 12%, 12%னா 12/100. அது எதுக்கு ஈக்குவல்னு கேட்குறாங்க. 150 லிட்டரின் டேஸுக்கு சமமாகும்னா என்ன சதவீதம்னு கேட்குறாங்க. ஸோ எக்ஸ் சதவீதம்னு அர்த்தம். எக்ஸ் சதவீதத்தை எக்ஸ் பை 100 அப்படின்னு எழுதிக்கலாம். அவ்வளோதான். இங்கே எக்ஸை கண்டுபிடிச்சா போதும். 12%ங்கிறது 250 லிட்டரில் 12%ங்கிறது 150 லிட்டரில் எத்தனை சதவீதம் கேட்குறாங்க. ஸோ சதவீதம் கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல எக்ஸை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு மற்ற எல்லாத்தையும் அங்கே ஈக்குவலுக்கு வந்து சரி கொண்டு வந்துடலாம். அப்போது 250 இன்ட்டு 12/100 இங்கே தான் இருக்குது. இந்த 150/100ங்கிறது 100/150 மாறிடும். எக்ஸு நம்ம அங்கேயே தான் இருக்கும். ஸோ இந்த 100க்கும் 100க்கும் கேன்சல், இங்கே இருக்க 0க்கும் 0க்கும் கேன்சல். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே 15, இங்கே 25. ஸோ இது அஞ்சாவது வாய்ப்பாடில் இது 3 டைமு, இது 5 டைம்.
3 டைம், இது 5 டைமு. அடுத்தது பார்த்தோம்னா வேறு எதாவது வகுப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னா இது மூணாம் வாய்ப்பாடில் இது ஒரு டைமு, இது 4 டைமு. ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது? 5 இன்ட்டு 4, 4 என்னது 20 ஈக்குவல் டு எக்ஸ். இது பர்சன்டேஜில் கேட்டனால இது 20% வரும். இது இந்த சம்மோட ஆன்சர்.
இங்கே கொடுத்துருக்க சம் பாருங்க. ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் 5:3 ஆகும். ஸோ விகிதம்ங்கிறது ரேஷியோவில் கொடுத்துருக்காங்க. எவ்வளோன்னு சொல்கிறாங்க? 5:3. அப்போ மாணவர்கள் வந்து பாய்ஸ் வந்து 5 பேர், 5 விகிதத்தில் இருக்காங்க. கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா 3 விகிதத்தில் இருக்காங்க. ஸோ ஜின்னு போட்டுக்கிறேன். அப்போ டோட்டல் பார்த்தீங்கன்னா 5 + 3 எவ்வளோ? 8. இந்த 8ல் 5% மாணவர்கள், 3% பெண்கள்னு அர்த்தம். ஒரு தேர்வில் 16% மாணவர்களும் 8% மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை. ஸோ தேர்ச்சி பெறலை, இவங்களா ஃபெயில். அப்படின்னா தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளின் சதவீதத்தை காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ இங்க நமக்கு ஒரு தேர்வுல 16 மாணவர்கள் பாய்ஸ் வந்து எவ்வளோ பேர் தேர்ச்சி பெறல? 16% தேர்ச்சி பெறல. எந்த வேல்யூக்கு விகிதத்தை சொல்லுங்க. டோட்டல் விகிதம் என்ன? 8. அதுல மாணவர்களோட விகிதம் எத்தனை? 5. ஸோ இதை மல்டிபிள் பண்ணிக்கிறோம். 16% ஆஃப் 16%ங்கிறது 16/100ன்னு அர்த்தம். ஆஃப்ங்கிறது 5/8ல் 16% தேர்ச்சி பெறாதவர்கள். ஸோ நம்ம அதை மல்டிபிளாக எழுதுறோம். 5/8. இதை நம்ம கேன்சல் பண்ண முடியுமான்னு பாருங்க. ஸோ கேன்சல் பண்ணுறதுனா 8th table இது 1 டைமு, இது 2 டைமு. அப்போ 2 10/100ன்னு வருது. தேர்ச்சி பெறாதவங்க மாணவர்களை தேர்ச்சி பெறாதவங்க 100ல் 10%. அடுத்தது மாணவிகள் எத்தனை பேர்? 8% தேர்ச்சி பெறாதவங்க. ஸோ அப்போ மாணவிகள்னா கேர்ள்ஸ். கேர்ள்ஸில் வந்து 8% ஆஃப் 8% ஆஃப் எத்தனை பேர்? 8ல் 3 பேர், 3 விகிதம். அப்போது 8/100 ஆஃப்னா மல்டிபிள் 3/8ன்னு எழுதிக்கிறோம். 3/8ன்னு எழுதிக்கிறோம். இப்போ இந்த 8 2 8 2 என்னவாயிடும்? கேன்சல் ஆயிரும். நமக்கு எவ்வளோ வருது? 3/100 வருது. இது கேர்ள்ஸு. ஸோ டோட்டல் பாருங்க, பாய்ஸ் ப்ளஸ் கேர்ள்ஸ் எத்தனை? பாய்ஸ் எத்தனை? 10/100. கேர்ள்ஸ் எத்தனை? 3/100. அப்போ மொத்தம் எத்தனை? 13/100 அப்படிங்கிறது தேர்ச்சி பெறாதவர்கள். 100ல் 13% பேர் தேர்ச்சி பெறலை. அப்போ தேர்ச்சி பெற்றவர்கள் தான் கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ 100ல் 13 பேரை மைனஸ் பண்ணிட்டோம்னா ரிமைனிங் எவ்வளோ வரும்? 10ல் 3 போச்சுன்னா 7. இங்கே எத்தனை? 9ல் 1 போச்சுன்னா 8/100 அப்படின்னு வரும். 8/100ங்கிறது ஒன்றும் இல்லை, 87% மாணவ மாணவியர் வந்து தேர்ச்சி பெற்றனர் அப்படின்னு வரும் ஆன்சர். பார்த்துக்கோங்க.
8 ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பர் எனில் 28 ஆண்கள் அதே வேலையை நாளொன்றுக்கு 8 மணி நேரம் வேலை செய்து எத்தனை நாட்களில் முடிப்பர்? ஸோ இதில் கேட்க வேண்டியது என்னதுன்னா நாட்களை கேட்குறாங்க. நமக்கு தெரியும் அந்த ஃபார்முலா. என்ன formula? P1 into D1 into H1 divided by W1 equal to P1 P2 into D2 into H2 divided by W2 ன்னு வரும். So PDH by W person வேலையாட்கள். அது நமக்கு யாரு பர்சன்னா ஆண்கள், பெண்கள், நபர்கள். ஸோ இங்கே என்னது 48 ஆண்கள். நமக்கு வேலை என்னன்னு தெரிஞ்சு கீழே போட்டால் மற்றது எல்லாத்தையும் நியூமரேட்டரில் போட்டுடலாம். ஒரு வேலைங்கிறனால இதோட வேலை என்னது? 1. இந்த சம்மில் ஸோ இங்கே பார்த்தோம்னா வேலை என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, 48 ஆண்கள். ஸோ ஆண்கள்ங்கிறதெல்லாம் நமக்கு எங்கே வரும்? மேலே தான் வரும், நியூமரேட்டரில் வரும். 48 ஆண்கள் ஒரு வேலையை. ஸோ நமக்கு வேலை இங்கே என்னது? 1 தான். ஸோ இந்த இடத்துலையும் கீழேயும் நமக்கு என்னது? வேலை, அதே வேலைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ 1, மற்றது எல்லாமே நியூமரேட்டரில் வரும். 48 ஆண்கள் ஒரு வேலையை நாளொன்றுக்கு 7 மணி நேரம். ஸோ நேரம் வந்து எத்தனை? 7. அப்புறம் நாட்கள் எத்தனை? 24. அதே மாதிரி தான் இந்த சைடும். இந்த சைடு என்னது? 28 ஆண்கள். ஸோ 28 ஆண்கள், 28 ஆண்கள் 8 மணி நேர வேலை எத்தனை நாட்கள்? இப்போ இங்கே என்ன கேட்குறாங்க? நாட்கள் தான் கேட்குறாங்க. ஸோ வேலையை பற்றி கேட்கல. கீழே டினாமினேட்டர் 1 1னாலும் பிரச்சனை இல்லை, எதுவும் பண்ண தேவையில்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஏதாவது கேன்சல் பண்ண முடியுதான்னு பாருங்க. இது எல்லாத்தையும் ஒரே சைடு கொண்டு போய் கேன்சல் பண்ணலாம், இல்லைன்னா அப்படியே கூட கேன்சல் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே 8 பார்க்குறேன். 8ம் 48ம் வகுப்படும். எத்தனாவது வாய்ப்பாடு? எட்டாவது வாய்ப்பாடுல. எட்டாவது வாய்ப்பாடுல இது ஒரு டைம், இது 8 6 48. அப்புறம் 7ம் 28ம் வகுப்படும். 7னா 28. அதுக்கப்புறம் இது ஈக்குவல் நடுவில் இருக்கு. அதுக்கப்புறம் வேற எது வகுப்படும்? 4 24, 6 4 24. அப்போ நமக்கு 6 6 36 தான் ஆன்சர். இப்போ கேள்விக்குறி என்னது? 36. கேள்விக்குறிங்கிறது என்னது? நாட்கள். அப்போ நாட்கள் எத்தனை? 36. இதுதான் ஆன்சர். 36ங்கிறது ஆன்சர்.